இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடை வளர்ப்பில் அதிகம் லாபம் ஈட்ட ஊடுபயிர் மற்றும் கலப்பு பயிர் சாகுபடி முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பண்ணை வளாகத்துறை உதவி பேராசிரியர் டாக்டர் கே பி புஷ்பநாதன் அவர்கள் தரும் தகவல்கள்.
மக்கள் தொகை பெருக்கத்தினால் வந்து குடியிருப்புகள் அதிக எண்ணிக்கையும் மற்றும் தொழிற்சாலை அதிகரிக்கிறதன் காரணமாக சாலைகள் மேம்படுத்துவதற்கு மேம்படுத்துவதனால விவசாய நிலமும் குறைந்து கொண்டே வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் விவசாயிகள் குறைந்த நிலப்பரப்பில் ஊடுபயிர் முறைகளை கையாண்டு லாபம் ஈட்ட வேண்டும். ஊடுபயிர் தொழில்நுட்ப முறைகள் குறைவாகவே பயிர் செய்து வர வரப்படுகிறது. இதன் காரணமாக ஊடுபயிர் செய்யாத காரணத்தினால் மகசூல் குறைந்து கொண்டே வருகிறது. தற்போது நிலவி வரும் ரசாயன உர உரத்தின் பற்றாக்குறை மற்றும் உரத்தின் பற்றாக்குறை மற்றும் உர உர விலை உயர்வினால் ஊடுபயிர் முறைகளை கையாண்டால் லாபம் ஈட்ட முடியும். ஊடுபயிர் முறையை கையாள் கையாளும் கையாளும் போது நமக்கு ஏற்படும் சிக்கல்களை நிவர்த்தி செய்யலாம். குறிப்பாக ஒரு பயிர் மகசூல் பாதிப்பு ஏற்பட்டாலும் மற்றொரு பயிர் நமக்கு நிகரான ஈடு தந்து மகசூலை அதிகரிக்கிறது. தற்போது நிலவி வரும் ரசாயன உர உரத்தின் பயன்பாட்டுகள் அதிகரித்து வருவதனால் நிலத்தடி நீர் மற்றும் மண் வளம் பாதிப்பு ஏற்பட்டு சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் மாசுபட்டு மண் மற்றும் மண் மற்றும் நிலத்தடி நீர் பாதிப்பு ஏற்பட்டு அமோனியா ஆவியாகுதல் போன்ற மாற்று மாற்றங்கள் ஏற்படுவதனால் மாசு மாசு மாசுபட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு மகசூல் குறைகிறது. ஊடுபயிர் முறைகளை நாம் கையாண்டு மகசூலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொழில்நுட்பத்தை நாம் செய்வோம். ஊடுபயிர் என்றால் என்ன? ஊடுபயிர் என்பது இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட பயிர்களை ஒரே நிலத்தில் ஒரே பருவத்தில் பயிர் செய்து அதன் அதன் மூலம் விநியோகம் பயிரிடப்பட்டு மகசூல் அதிகரிக்கும் முறையாகும். இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை விவசாயிகள் பெரும்பாலும் குறைந்த அளவே க கடைபிடித்து வருகின்றன. இவ்வாறு செய்வதனால் சூரிய ஒளி, நேரம், இடம் மற்றும் சத்துக்கள் சமச்சீராக ப சமச்சீராக பகிர்ந்து பங்கிட்டு மகசூலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வாய்ப்புகள் வாய்ப்புகள் ஏற்படுகின்றோம். ஊடு பயிர்கள் நான்கு வகையாக அங்கீகரிக்கப்படுகிறது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா கலப்பு ஊடுபயிர், இரண்டாவதாக இரண்டாவதாக வரிசை ஊடுபயிர், மூன்றாவதாக கீற்று ஊடுபயிர், நான்காவதாக தொடர் ஊடுபயிர். இது நாலும் நான்கு வகைப்படுத்தலாம். இந்த இவ்வாறு உள்ள நான்கு வகை பயிர்களை ஊடுபயிர் முறைகளை நாம் கையாண்டோமேயானால் கால்நடைகளுக்கு தேவையான சமச்சீரான சத்துக்களை கொடுப்பது மட்டும் இல்லாமல் மண் வளமும் மேம்படு மேம்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஊடுபயிரின் வாய் செய்வதன் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உற்பத்தி திறன் அதிகரிக்கவும் மற்றும் மண் வளத்தை மேம்படுவதற்கான ஒரு வழிமுறையாகும். ஊடுபயிரின் நான்கு வகைகளில் சோளப்பயிரான கோ இருபத்தேழு மற்றும் கோவில்பட்டி ப பத்து என்ற ரகத்தை பயிர் வகை தீவனங்களுடன் கட்டாயம் ஊடுபயிர் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உற்பத்தியின் அளவை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கோ இருபத்தேழு மற்றும் பயிர் வகை தீவனங்களை ஒன்று மூன்றுக்கு என்ற ஒன்று வரிசை வீதம் பயிரிடலாம். மற்றும் மக்காச்சோள ரகமான ஆப்பிரிக்கன் நெட்டை ரகத்தை பயிர் வகை தீவனமான தட்டை பயிர் ரகத்தை இரண்டுக்கு ஒன்று என்ற வரிசை பயிரிட்டு மகசூல் செய்யலாம். மூன்றாவதாக பல்லாண்டு வளரக்கூடிய தீவனச்சோள ரகமான கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் ரகத்துடன் ஊடுபயிரான வேலி மசால் பயிரை ஊடுபயிராக செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் மகசூல் மகசூல் சத்தான மகசூல் கிடைக்கிறது. இது மட்டுமல்லாமல் பல்லாண்டு ரகமான கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் என்று சொல்லக்கூடிய கோ சிஎன் நாலு மற்றும் கோ பிஎன் அஞ்சு என்ற ரகத்தை வேலி மசால் என்ற ரகத்துடன் ஒன்றுக்கென்ற ஒரு வரிசை பயிரிட்டு வேலி மசால் ரகத்தை ஐம்பது முதல் அறுபது சதவீதம் உயரத்துக்கு மேல் அறுவடை செய்து கம்பு நேப்பியர் ஒட்டுப்பிள்ளை நில நிலமட்டத்துக்கு அறுவடை செய்தோமானால் தொடர்ச்சியாக நமக்கு கூடுதல் மகசூல் மகசூல் ஊடுபயிரின் மகசூல் குறையாமல் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றும் மானாவாரி நிலங்களில் கொழுக்கட்டை புல் மற்றும் முயல் மசால் போன்ற ரகங்களை மூன்றுக்கென்ற ஒன்று வரிசை புல் மற்றும் பயிர் வகைகளை கலந்து நானூறு மில்லிமீட்டர் மழையளவு கொண்ட இடத்தில் பயிர் இப்பயிரை தெளித்தோமானால் ஆறு மாதத்துக்கு மேல் இது ஒரு சமச்சீரான சத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இது மட்டும் அல்லாமல் நீ நீர்ப்பாசனம் உள்ள நிலப்பரப்புகளில் கினியா புல் என்ற ரகம் கோ ரெண்டு மற்றும் சிஓஜிஜி மூன்று என்ற ரகத்தை ஆட்டு மசால் என்ற ரகத்துடன் ஊடுபயிராக சேர்ந்து ம மானாவாரியில் மழை மழை காலத்தில் தெளித்தோமானால் இது நீர்ப்பாசனமாகவும் பயன்படுத்தலாம். மற்றும் மானாவாரி நிலங்களில் நானூறு எம்எம் மழையளவு கொண்ட பகுதியில் இது சிறப்பாக வளரக்கூடிய ஒரு பல்லாண்டு பயிராகும். இவ்வாறு ஊடுபயிர் முறைகளை கடைபிடிப்பதனால் மண் வளம் மேம்படுவது மட்டுமில்லாமல் மண் அரிப்பையும் கட்டுப்படுத்துகிறது. இதன் மூலம் மகசூல் அதிகரிக்கப்படுகிறது. இது கால்நடைகளுக்கு சமச்சீரான சத்து மிகுந்த ஊட்டச்சத்து மிக்க தீவனம் அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுகிறது. இதனால் வந்து கூடுதல் வருமானம் கா கால்நடை வளர்த்தும் விவசாயிகள் வந்து கூடுதல் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இத்தகையான ஊடுபயிர் தீவன ப- பயிர்களுடன் தீவன த- தானியம், புல் மற்றும் பயிர் வகைகளுடன் பயிர் வகைகளை ஊடுபயிராய் செய்வதன் மூலம் நம் கால்நடைகளுக்கு தேவையான சமச்சீரான சத்து கிடைக்க கிடைக்க கிடைக்கிறது. இதன் இதன் மூலம் மண் வளம் மேம்படுகிறது மற்றும் மண் அரிமான தன்மையை குறைக்கிறது. மண்ணில் உயிரினங்களுடைய எண்ணிக்கை பெருகி மண் வளத்தை மேம்படுத்தி நம் ப- நீண்ட நாட்களுக்கு பயிர் உற்பத்தியில் மகசூல் குறையாமல் இருப்பதற்கான ஒரு வழிவகுக்கு. எனவே இத்தகையான தொழில்நுட்பத்தை விவசாயிகள் கடைபிடித்து அஹ், குறைந்த செலவில் அதிக ம ஊடுபயிர் மூலம் அதிக மகசூல் பெற்று ம லாபம் ஈட்டவன என்னுடைய வேண்டு வணங்குகிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் கே பி புஷ்பநாதன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.